இருண்ட பூகண்டம்னு அழைக்கப்படுற அண்டார்டிகா பற்றி சில விசித்திரமான செய்திகளை நாம் படிச்சிருப்போம். ஆனால் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு அண்டார்டிகா முழுக்க முழுக்க பல விசித்திரங்களும் மர்மங்களும் நிறைந்த ஒரு கண்டமாகும். நிச்சயமா உங்களால் நம்ப முடியாத பல உண்மைகள் இந்த பதிவில் உண்டு. வீடியோவை முழுமையாக பார்த்து உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. மர்மமான கண்டம், மனிதனால் செல்ல முடியாத கண்டம் என்று கூறப்பட்டு வந்த அண்டார்டிகா சிறிய கண்டம் என்று நினைப்போம். ஆனால் இது ஐரோப்பா கண்டத்தை விட 40% பெரியது. அண்டார்டிகாவோட சில பகுதிகளில் கடந்த 2 மில்லியன் வருடங்களா பனியோ மற்றும் மழையோ பெய்யவில்லையாம். அண்டார்டிகாவோட 9,65,597 சதுர கிலோமீட்டர் நிலம் அர்ஜென்டினாவுக்கு சொந்தமாகும். அங்கு ஒரு பகுதிக்கு ஒரு கர்ப்பிணி பெண்ணை அர்ஜென்டினா அனுப்பியது. அண்டார்டிகாவில் வச்சுதான் அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை தான் அண்டார்டிகாவில் பிறந்த முதல் குழந்தை. இங்கே தான் 50 மில்லியன் ஆண்டுகள் பழக்கமுள்ள ஒரு புழுவோட விந்து செல் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுதான் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதுல மிக பழமையான விந்து செல். அண்டார்டிகா பூமியிலேயே மிக குளிரான பகுதின்னு நமக்கு தெரியும். இதுவரை பதிவானதுல மிக குறைந்த வெப்பநிலை -89.2 டிகிரி செல்சியஸும் உயர்ந்த வெப்பநிலை 14.5 டிகிரி செல்சியஸும் ஆகும். ஆனால் இதே கண்டம்தான் உலகத்திலேயே மிகப்பெரிய பாலைவனம் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த கண்டத்தில் ரெப்டைல்ஸ் அல்லது ஊர்வன உயிரினங்கள் காணப்படுவதே இல்லையாம். பனி எப்பவும் உருவதால அந்த பகுதியில் புவியீர்ப்பு விசைக்கு மற்ற பகுதிகளை விட மாற்றம் உள்ளதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அண்டார்டிகாவுக்கு அடியில 300 ஏரிகள் உள்ளதாம். இவைகள் பூமியோட மைய வெப்பத்தால உறையாமல் காணப்படுதாம். அண்டார்டிகாவில் உள்ள யுஎஸ் ஆராய்ச்சி மையத்துக்கு மிக அருகில மிகப்பெரிய ஒரு எரிமலை உள்ளதாம். இந்த எரிமலை இப்பவும் கிறிஸ்டல்களை உமிழ்கிறதாம். இது மட்டுமல்லாம குறைந்தது 136 எரிமலைகளும் காணப்படுதாம். இங்கு ஒரு அருவி இரத்த சிகப்பு நிறத்துல ஓடுதாம். இதற்கு காரணம் சிகப்பு ஆல்கேக்கள் என்பதுதான் இதோட நிறத்தின் பின்னணியில் உள்ள அறிவியல் உண்மை. அண்டார்டிகாவை பூர்வீகமாக கொண்ட ஒரே ஒரு பூச்சி வகைதான் உள்ளது. இதோட பேரு belgica antarctica.
இங்கு காணப்படும் பனியோட சராசரி தடிமன் சுமார் 1 மைல். 320 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றும் இங்கு வீசுமாம். அண்டார்டிகாவில் போலார் கரடிகளே இல்லையாம். இவை ஆர்டிக்கில் மட்டும்தான் காணப்படுதாம். ஒரு காலத்தில் பசுமை காடுகளால் மூடப்பட்டிருந்த அண்டார்டிகா காலப்போக்கில் பனியால் மூடப்பட்ட கண்டமாக மாறிவிட்டது. இங்கு டைனோசர்கள் வசிக்கப்பட்டிருந்தது என்பதும் நிரூபிக்கப்பட்ட உண்மையாகும். ஒவ்வொரு ஆண்டும் இங்க மாரத்தான் போன்ற ஓட்ட போட்டிகள் நடத்தப்படுதாம். அதுவும் -20 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில. அண்டார்டிகா மேல ஓசோன் அடுக்குல உள்ள துவாரம் ஐரோப்பாவை விட 2 மடங்கு பெரியது. இது வருத்தப்பட வேண்டிய ஒரு உண்மையாகும். அங்க 8 கிறிஸ்தவ தேவாலயங்களும் 20க்கும் மேற்பட்ட விமான நிலையங்களும் உள்ளதாம். அண்டார்டிகாவில் இரண்டே இரண்டு ஏடிஎம்கள் மட்டும்தான் உள்ளதாம். ஒரே நேரத்தில் ஒன்று தான் பயன்பாட்டில் இருக்கும். அது செயலிழந்தால் மட்டுமே மற்றொரு ஏடிஎம் பயன்படுத்துவாங்க. ஒரு முறை பணம் நிறைத்தால் அது தீருவதற்கு 10 மாதங்கள் ஆகும். அண்டார்டிகாவில் மிகப்பெரிய பனிப்பாறை கண்டுபிடிக்கப்பட்டது. அது 11,000 சதுர கிலோமீட்டர் அளவு கொண்டது. இந்த பனிப்பாறை ஜமைக்கா நாட்டை விட மிக பெரியதாம். ஆனால் இது 2000ஆம் ஆண்டில் அண்டார்டிகாவிலிருந்து பிரிந்ததாம். அண்டார்டிகாவில் நேர மண்டலமே இல்லையாம். இங்க இராணுவ நடவடிக்கை, கனிம வளங்களை சுரண்டுவது, அணு ஆயுத சோதனை எல்லாமே தடை செய்யப்பட்டுள்ளது. இதை ஆதரித்து 38 நாடுகள் ஒப்பந்தத்தில் கையெழுத்தும் போட்டிருக்காங்க. இந்த பூமியில எறும்புகள் இல்லாத ஒரே கண்டம் அண்டார்டிகா தான். இங்கு இதுவரை பாலியல் துன்புறுத்தலே நடக்கவில்லை என்பது பெருமைக்குரிய விஷயமாகும்.